அடுத்தது அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள், அக்ஷய லக்னம் ரிஷபமாக செல்பவர்கள், அக்ஷய ராசி ரிஷபமாக செல்பவர்கள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம் சார்.
ரிஷப ராசி அக்ஷய லக்னமாக அட்சய ராசியாக செல்லக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இனிய வாரமாக அமையட்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த வாரம் ஆரம்பம் முயற்சி, தகவல் தொடர்பு சார்ந்து சிறிது குழப்பங்கள் உண்டு. நீங்க வந்து கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் முக்கியமா அட்சய ராசி ரோகிணி நட்சத்திரத்துல போறவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழப்பங்கள் உண்டு. குடும்பம், வரவு, வருமானம் சார்ந்த எண்ணங்கள் மிக அதிகமா இருக்கும். நான் கொஞ்சம் சம்பாதிக்கணும், இன்னும் கொஞ்சம் மேல போகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகப்படுத்தக்கூடிய வாரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள்லாம் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு வாரமாவே எடுக்கலாம். மன சந்தோஷத்துக்கு சுற்றுலா போறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி போயிட்டு வரப்ப மன அமைதி கிடைக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக மாறும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. மேசராசியினுடைய மாணவ மணிகளே கொஞ்சம் கவனமாக ஊனி படிங்க. உங்களை வந்து எல்லாரே மாணவர்களுக்குமே இருக்குன்னா, ரிஷபராசி அட்சய லக்னமா போற குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக, மனக்குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இப்ப இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா ஊனி படிங்க. ஆரோக்கியத்தில் சூடு சம்பந்தமான விஷயங்கள், இப்ப நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் சிறிது தலை காட்டுறது, அதுல கவனமா இருங்க. கண் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படலாம், கவனித்துக் கொள்ளவும். வேலை சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு பலிதம் தரக்கூடியதாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. மார்கழி மாதமாக இருப்பதால் இந்த ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷபராசி அட்சய லக்னமா போறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல போய் வழிபாடு செய்வது நன்மை தரும். நன்றி.
நன்றி சார்.